வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டுத்தொகை நூல்கள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புறநூலிலிருந்து இரண்டாம் பத்தில் அமைந்த ஒரு பாடலை பார்க்க போகிறோம். இந்த பதிற்றுப்பத்து என்ற புறநூல் சேர மன்னர்கள் 10 பேரினுடைய சிறப்பை பற்றி பாடக்கூடிய ஒரு நூல், சேர மன்னர்களை புகழக்கூடிய ஒரு நூல். இந்த நூலில் மொத்தம் 100 பாடல்கள். முதல் பாடலும் கடைசி பாடலும் கிடைக்கல. இரண்டாம் பத்திலிருந்து ஒன்பதாம் பத்து வரைக்கும் மொத்தம் 80 பாடல்கள் கிடச்சிருக்கு. ஒவ்வொரு பத்துலேயும் 10 10 பாடல்கள் அப்படிங்கிற அந்த அமைப்பில் கிடச்சிருக்கு. இதில் நாம் பார்க்கக்கூடிய பாடப்பகுதி என்ன அப்படின்னா, இரண்டாம் பத்தில் நான்காம் பாடல், அதாவது 14வது பாடல். குமட்டூர் கண்ணனார் என்ற புலவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற சேர அரசனுடைய பல குணங்களையும் ஆற்றலையும் வாழ்த்தக்கூடிய வகையில் அமைந்த ஒரு பாடலை தான் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடலினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, சான்றோர் மெய்மறை அப்படிங்கிற தலைப்பு. சான்றோர் மெய்மறை அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சான்றோர்கள்னா பொதுவாக இப்போ கல்வி கற்று சிறந்தவர்களை சான்றோர்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல சான்றோர்னு யாரை சொல்கிறாங்கன்னா வீரர்களை சொல்லுகிறார்கள். மெய்மறை அப்படிங்கிறது உடம்புல போடக்கூடிய அந்த கவசம். அதாவது இந்த வீரர்கள் போர்க்களத்துக்கு போகிறப்போ தன்னுடைய உடம்புல கவசத்தால் மறைச்சிக்குவாங்க. ஏன்னா எதிரிகளுடைய வில்லோ வாளோ எதுவுமே நம்மளை தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பாதுகாப்பாக அந்த கவசத்தை அணிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி இந்த நெடுஞ்சேரலாதன் என்ற அரசன் தன்னுடைய படை வீரர்களுக்கெல்லாம் முன்னாடி போய் அவனே எதிரிகளை வீழ்த்துவானாம். அப்போ இந்த வீரர்களுக்கெல்லாம் கவசமாக விளங்குகிறான் அப்படிங்கிற பொருளில் நெடுஞ்சேரலாதன் சான்றோர்களுக்கெல்லாம் ஒரு கவசமாக இருக்கிறான் அப்படிங்கிற பொருளில் சான்றோர் மெய்மறை அப்படிங்கிற தலைப்பு இந்த பாடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, நிலம், நீர், வழி, விசும்பு என்ற நான்கின் அளப்பு அரியையே என்பதாக தொடங்கி மொத்தம் 22 வரிகளில் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் குமட்டூர் கண்ணனார் என்ற புலவரால் பாடப்பட்டது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய பல குணங்களையும் ஆற்றலையும் ஒன்று சேர்த்து வாழ்த்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ குமட்டூர் கண்ணனார் நெடுஞ்சேரலாதனை போய் சந்திக்கிறார். அந்த அரசனை, சேரரசனை சந்திக்கிறாரு. அவனை பார்த்து வாழ்த்துறார். நெடுஞ்சேரலாதனே, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? நிலம், நீர், காற்று, வானம், இந்த பூதங்கள், இந்த ஐம்பூதங்களில் இந்த நாளும் குறிப்பிடுறாங்க. நிலம், நீர், காற்று, வானம் என்று சொல்லக்கூடிய ஆகாயம், இந்த பூதங்களை போன்று அளவிட முடியாத பெருமைகளை கொண்டுள்ளாய். இதை அளக்க முடியுமா? நிலத்தையோ நீரையோ காற்றையோ வானத்தையோ இவ்வளவுதான்னு யாராலையும் அளந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி நெடுஞ்சேரலாதனே, உன்னுடைய பெருமைகளையும் யாராலும் அளந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அளவிட முடியாத பெருமைகளை கொண்டவனாக நீ இருக்கிறாய்.
வானத்தில் நாள் மீன்கள், கோள் மீன்கள். நாள் மீன்கள்னு நட்சத்திரங்கள், கோள் மீன்கள்ங்கிறது இந்த சனி, புதன், வியாழன் அந்த மாதிரி கோள்கள். அதற்கப்புறம் நிலவு, அப்புறம் கதிரவன், அதற்கப்புறம் தீ. இந்த ஐந்தும் ஒன்றாக இணைந்து கூடினால் எத்தகைய அந்த பிரகாசம் இருக்குமோ, வலிமை இருக்குமோ, அது போன்ற வலிமையும் ஒளியும் உடையவன் நீ. இந்த வானத்தில் கூடிய நட்சத்திரங்கள், கோள்கள், நிலா, சூரியன், தீ, இதெல்லாம் ஒன்றா வந்ததுன்னா எந்த அளவுக்கு ஒரு வலிமை இருக்குமோ, எந்த அளவுக்கு ஒரு பிரகாசம் இருக்குமோ, அதே மாதிரியான வலிமையும் ஒளியும் உடையவன் நீ. அதற்கப்புறம் ஒரு புராண செய்தி சொல்கிறாங்க. போர் புரிவதிலே சிறப்பற்றவனாக இருந்தவன் அந்த துரியோதனன். அந்த பாரத போரில் பாண்டவர்களை எதிர்த்து நின்ற அந்த கௌரவர்களில் முதன்மையானவன் இந்த துரியோதனன். அவன் என்ன பண்ணான்னா, தன்னுடைய 100 பேரோட, அவன் கூட பிறந்தவங்க மொத்தமாக 100 பேர் அவனோட சேர்த்தி அவங்களோட துணைக்கு அந்த துரியோதனனோட சேர்ந்து அந்த 100 பேர்த்தோட சேர்ந்து அக்குரன் அப்படிங்கிற ஒருத்தன் அவங்களுக்கு துணைக்கு வந்தான். அந்த வள்ளல் வந்து யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அந்த வள்ளல் தன்மை கொண்டவன். அவனை போன்றே நீயும் வள்ளல் தன்மை உடையவனாக இருக்கிறாய். அந்த துரியோதனன் அந்த கௌரவர்கள் 100 பேருக்காக அக்குரன் அப்படிங்கிற ஒரு வள்ளல் வந்து துணையாக வந்தான். அந்த அக்குரன் அப்படிங்கிற வள்ளல் ரொம்பவுமே வள்ளல் தன்மை கொண்டவனாக இருக்கிறான். அவனை போன்றே அந்த அக்குரன் போலவே நீயும் வள்ளல் தன்மை கொண்டவனாக இருக்கிறாய். யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வள்ளல் தன்மை கொண்டவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்களேன், போர்க்களத்தில் வஞ்சனை செய்யாமல், அதாவது ஏமாத்தாமல் நேராக எதிர் நின்று தன்னுடைய வீரத்தை நிரூபிக்கிறதுக்காக எதிர்நாட்டை சார்ந்தவர்கள் அந்த தும்பைப்பூ மாலை அணிந்து வந்து போர்க்களத்தில் நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த வீரத்தையே வலிமையாக கொண்ட அந்த எதிரிகளினுடைய பெருமையை அழித்து நீ மேலும் போரினை விரும்பக்கூடிய வலிமை மிக்கவனாக இருக்கிறாய் இல்லையா? அந்த மன்னன் முன்னாடி வந்து நிற்கிறவங்க எல்லாருமே ஆற்றல் வாய்ந்தவர்கள். அந்த தும்பைப்பூ அப்படிங்கிறது அந்த வலிமையினுடைய வெளிப்பாடு. அப்படிப்பட்ட அந்த தும்பைப்பூ அணிந்து வந்த வீரர்களுடைய பெருமையை அழித்து மேலும் நீ போரினை விரும்பக்கூடிய வலிமை மிக்கவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறார் குமட்டூர் கண்ணனார். அதற்கப்புறம் எப்படி வாழ்த்துறாருன்னு பாருங்களேன். யமன் உயிர்களினுடைய எல்லா உயிர்களையும் உயிர்களை எடுத்துகிட்டு போகிறவன். அப்படிப்பட்ட அந்த யமனே கோபம் கொண்டு உன்னை எதிர்த்து வந்தாலும் அவனே பயந்து ஓடுமாறு செய்யக்கூடிய ஆற்றலுடையவன். அதற்கு அடுத்தபடியாக சொல்கிறார் பாருங்க, 7 அரசர்கள், 7 அரசர்களை ஜெயிச்சு அவங்க மணிமுடிகள் மூலமாக அந்த கிரீடம் இருக்கும் இல்லையா, அந்த கிரீடங்களை அழித்து அதை மாலையாக அணிந்த பெருமையுடையவன். அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியவன். உன்னுடைய வீரர்களுக்கெல்லாம், பெரிய கையை கொண்டு இருக்கக்கூடிய உன்னுடைய வீரர்களுக்கெல்லாம் நீ கவசம் போன்று விளங்குபவன். அதுதான் அந்த சான்றோர் மெய்மறை அப்படிங்கிற தலைப்பு. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மனைவி எப்படிப்பட்டவள் தெரியுமா? தேவலோக பெண்கள் கூட உன்னுடைய மனைவியினுடைய அழகிற்கு ஒப்பாக மாட்டோம் அப்படின்னு அழகுடையவள்.
அது மட்டும் இல்லாமல் ஒளி பொருந்திய அவள் வந்து அணிகலன்கள் அணிந்திருக்கிறாள். வண்டுகள் மொய்க்கக்கூடிய கூந்தல் உடையவளாக இருக்கிறாள். அதுக்கப்புறம் காதுகளில் பெரிய காதணிகளை அணிந்திருக்கிறாள். அப்படிப்பட்ட அரசுக்கு கணவனாக விளங்கக்கூடியவனே, பல யானைகளினுடைய கூட்டத்தில் வெல்லக்கூடிய கொடி உயர்த்த பெற்ற படையை ஏறாக கொண்டு பகை நிலத்தை உழும் உழவனே. அதாவது பகைவர்களை எல்லாம் கூட அழிச்சிருவானா, அவங்களுடைய நிலத்தை எல்லாம் உழுது ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவானா. எப்படி இந்த விவசாயம் பண்ணுறதுக்கு நம்ம நிலத்தை உழுவோம், ஆனால் அந்த அரசர்கள் நிலத்தை உழுவுதல் என்பது பகைவர்களுடைய நாட்டை வளமில்லாமல் செய்கிறதுக்காக அங்கே வந்து அந்த உழுவாங்களாம். அந்த மாதிரி பகை நிலத்தை உழக்கூடிய உழவனே, பான்மகள், அதாவது உன்னை பாடக்கூடிய அந்த பாணர் குலத்தை சார்ந்த பெண்களுக்கெல்லாம் பரிசை வழங்கக்கூடிய வேந்தனே, உன்னுடைய குடியில் தோன்றிய முன்னோர், அதாவது உன்னுடைய குலத்தில் தோன்றிய முன்னோர்கள் எல்லாம் அந்த பொன்னாலான ஆணை சக்கரம், ஆணை சக்கரம்ங்கிறது அரசன் வந்து அரசாட்சி சேவையினுடைய அடையாளம். அப்படிப்பட்ட அந்த ஆணை சக்கரத்தால் அந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் நாவலம்பொழில், நாவலம்பொழில் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம இந்தியான்னு சொல்கிறோம் இல்லையா, அதைத்தான் இன்றைக்கி நாவலந்தீவு நல்லா சொல்லுவாங்க. அந்த நாவலந்தீவு முழுவதையும் நிலைத்த புகழோடு உன்னுடைய முன்னோர்கள் எல்லாம் ஆண்டு வந்தார்கள். அவர்களைப் போலவே நீயும் அழியாத நல்ல புகழை நிலைபெறச் செய்து கேடில்லாமல் இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழ்வாயாக அப்படின்னு சொல்லி வாழ்த்துறார். அப்போது இதில் வந்து மன்னனுடைய பல குணங்கள், அவனுடைய ஆற்றல், இது எல்லாமே புலவரால் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த நிலம், நீர், காற்று, வானம் இதையெல்லாம் எப்படி அளவிட முடியாதோ அது மாதிரி உன்னுடைய பெருமைகளையும் அளவிட முடியாது. வானத்தில் நாள் மீன்கள், கோள் மீன்கள், நிலவு, சூரியன், இது எல்லாம் அத்தி, இது எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தால் எப்படி பிரகாசமாக வலிமையாக இருக்குமோ அது மாதிரி நீயும் வலிமையாக பிரகாசமாக இருக்கிற. அதுக்கப்புறம் கௌரவர்கள் 100 பேரோடு வந்தவன் அக்குரன் என்ற வள்ளல், அவன் எப்படி வள்ளல் தன்மை உடையவனாக இருக்கிறானோ அவனைப் போலவே நீயும் வள்ளல் தன்மை கொண்டவனாக இருக்கிறாய். யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத ஆற்றல் கொண்டவனாக இருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் உன்னை எதிர்த்து வரக்கூடிய வீரர்கள் அவர்கள் தும்பைப்பூ சூடியவர்கள், தங்களுடைய ஆற்றலை நிரூபிக்க வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெருமையெல்லாம் அளித்தவன் நீ. அது மட்டும் இல்லாமல் எந்நேரமும் போரை விரும்பக்கூடிய வலிமை மிக்கவன். யமனே உன்னை எதிர்த்து கோபம் கொண்டு வந்தாலும் யமனையே ஓடும்படி செய்யக்கூடிய ஆற்றலுடையவன். 7 அரசர்களை வென்று அவர்களுடைய அந்த மணிமுடியை மாலையாக செய்து அணிந்து கொண்டவன் நீ. வீரர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கவசமாக விளங்கக்கூடியவன் நீ. உன்னுடைய மனைவி அழகானவள். தேவலோக பெண்களே பார்த்து இவளுடைய அழகிற்கு ஒப்பாக மாட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அழகானவள், நல்ல அணிகலன்களை அணிந்திருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த அரசிக்கு கணவனை, பகைவர்களுடைய அந்த நிலத்தை எல்லாம் உழக்கூடிய உழவனை, பாணர்களுக்கு பரிசுகள் வழங்கக்கூடியவனே, உன்னுடைய குடியில் தோன்றிய அந்த முன்னோர்கள் எல்லாம் இந்த உலகத்தை நிலைத்த புகழோடு ஆட்சி செய்தனர். அவர்களைப் போலவே நீயும் அழியாத நல்ல புகழை நிலைபெறச் செய்து கேடில்லாமல் இந்த உலகத்தில் நீண்ட காலம் வாழ்வாயாக என்று புலவர் குமட்டூர் கண்ணனார் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை வாழ்த்தக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே நாம் இந்த பதிற்றுப்பத்தில் இரண்டாம் பத்தில் நம்ம மூன்று பாடல்களை பார்த்துருக்குறோம். இப்போது இந்த நாலாவது பாடலையும் நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் இருக்கக்கூடிய பாடல்களை விளக்கத்தோடு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்லை வேறு ஏதாவது பாடங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க, நான் பதிவிடுறேன். மிக்க நன்றி.